ஏக்கர் வெறும் பதினெட்டு லட்ச ரூபாயில் வெள்ளக்கோயிலேருந்து பத்து கிலோமீட்டரில் ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட் ஒரு ப்ராப்பர்ட்டி வந்திருக்குதுங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம் வாங்க. நீங்கள் வெள்ளக்கோயிலேருந்து அந்த லேண்டுக்கு போகிறதுக்கு மூணு தடம் இருக்குதுங்க. ஷார்ட்டஸ்ட்னு பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டருங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வைரமடை செக் போஸ்ட் அடி போய் ரைட்டு திரும்பினீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டுக்கு போகிறதுக்கு இருக்குங்க. நீங்கள் நேர் என்ஹெச்லேயே வரீங்க வெள்ளக்கோயிலேருந்து வைரமடை செக் போஸ்ட் வந்துமே ரைட் எடுத்திங்கன்னா நாலு கிலோமீட்டரில் நமக்கு லேண்டுங்க. வைரமடை செக் போஸ்ட்லேருந்து ரைட் திரும்புகிறீங்க, திரும்பினதும் போனதுமே நாலு கிலோமீட்டரில் நமக்கு அந்த லேண்டு வந்துடுது. இப்போ நம்ம பார்க்குறது தான் இது இதுதான் வந்துங்க வைரமடை செக் போஸ்ட் பாயிண்ட்டுங்க. வெள்ளக்கோயில் டு கரூர் ரூட்டில் வைரமடை செக் போஸ்ட்டுங்க. கரூர்லேருந்து வரவங்க அப்படியே லெஃப்ட் எடுத்துக்கலாம். வெள்ளக்கோயிலேருந்து வரோம் அப்படின்னா இந்த செக் போஸ்ட் அடியே நாலு ரோட்லேயே ரைட் எடுத்திங்கன்னா நேர் தெற்கு போனதுமே நமக்கு ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. இந்த ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட்டுக்கு நம்ம போகிற வழியில் பார்த்திங்கன்னா இந்த நாலு கிலோமீட்ரு தொலைவிலையும் சரிங்க. அந்த பக்கம் மறுபடியும் வந்து நம்ம இப்போது என்ட்ரானது இந்த வழியில் வந்தோமுங்க. போகையில் நம்ம இன்னொரு ரூட்டு காட்டுறோமுங்க. இப்போ போகும்போதும் பார்த்திங்கன்னா வைரமடை செக் போஸ்ட்லேருந்து போகையில் போகிற வழியிலலாம் கிராமங்கள் நிறைய இருக்குதுங்க. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு தொழில் அமைக்கிறீங்கனாலோ லேபர் சோர்ஸ்க்கு பிரச்சனை இல்லைங்க. அக்கம் பக்கம் நிறைய கிராமங்கள் இருக்கிறதுனால ஒரு கிராமத்துக்கு நீங்கள் வேலை கொடுத்த மாதிரியும் இருக்குது. மக்களை வந்து ஈஸியாக வேலைக்கு எடுக்கிறதுக்கான சோர்ஸும் வந்து நமக்கு ஈஸியாகவே கிடச்சிக்குங்க. கிராமங்கள் இருக்கிறதுனால சுற்றி சுற்றி கிராமம் இருக்கிறதுனால நமக்கு லேபர் ஃபோர்ஸுக்கு சிரமங்கிறது இருக்காதுங்க. தார் ரோட்லேருந்து திரும்பினதுமே நாற்பது அடி பஞ்சாயத்து ரோடுங்க. பஞ்சாயத்து அதாவது கவர்மெண்ட் பஞ்சாயத்து ரோடு, அகலம் நாற்பது அடிங்க. ஐநூறு மீட்டருங்க உள்ளே. இந்த பஞ்சாயத்து ரோட்டில் ஐநூறு மீட்ரு வந்ததுமே நமக்கு வந்து லேண்டு வந்துருங்க. இந்த லேண்டு இதோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க. மூணு பக்கம் கம்பி வேலி போடப்பட்டுள்ளதுங்க. ஒரு பக்கம் வந்து நமக்கு வந்து பசுமை வேலி இருக்குதுங்க. மூணு பக்கம் கம்பி வேலி வந்துடுதுங்க. லேண்டு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. லேண்டு வந்துங்க தனி பட்டாங்க, தனி சப்டிவிஷனுங்க. லேண்டுக்கு வந்து வக்கீல் ஒப்பீனியன், அதாவது லீகல் ஒப்பீனியனோட டாக்குமெண்ட் ரெடியாகவே இருக்குதுங்க. ஒரே ஒரு சிங்கிள் கையெழுத்து, தனி சப்டிவிஷனு, தனி பட்டா, பியூர் அயன் பட்டா. ரேட்டு கம்மிங்கிறதுனால வந்து கண்டிஷன் பட்டாவாக இருக்குமோ அது இதெல்லாம் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். சுத்தமான தூய பட்டா, லீகல் ஒப்பீனியனோடவே இருக்குது. இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்துன்னா நம்ம பேசிக்கலாம். ரேட்டு பதினெட்டு ரூபாய்ங்க ஒரு ஏக்கரு. உடனடி கிரயத்துக்கு மட்டும்தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. லேண்டு வடக்கு பார்த்து அருமையான நாற்பது அடி பஞ்சாயத்து ரோட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இதோட பெரிய ப்ளஸ்ஸு ஆப்போசிட்டில் டிரான்ஸ்ஃபார்மரும் இருக்குதுங்க. இந்த இடத்துலையே நம்ம காட்டுக்கு பக்கத்துலேயே. தொழில் அமைக்கிறீங்கன்னா நீங்கள் போய் கம்பம் போடணும் செய்யணுங்கிறதுல இல்லை, நேரடியாக நம்ம வந்து டிரான்ஸ்ஃபார்மர் நம்ம காட்டுக்கு நேர் ஆப்போசிட்லேயே இருக்குது. லைன் வந்து இபி லைன் இமீடியட்டாக எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த தொழில் பண்ணுறதுனாலும் தடம் வசதி பிரச்சனை இல்லை. ரெண்டு லாரி வந்தாலும் ஒரே நேரத்தில் ஒதுங்கலாம் செய்யலாம். எவ்வளோ பெரிய லாரி வண்டி வாகனம் இருந்தாலும் நாற்பது அடிங்கிறம்போது நீங்கள் தாராளமாக போகலாம் வரலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மைல்கல் எழுதியிருக்கு பாருங்கள். வெள்ளை கோயிலுக்கு ஜஸ்ட்டு பத்து கிலோமீட்டர் தானுங்க. இந்த ஏரியாவை பொறுத்த அளவுக்கு பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே ரோடு வந்து எல்லா பக்கம் லெஃப்ட்டு ரைட் பிரிஞ்சுக்கிட்டே இருக்குதுங்க. எல்லா கிராமத்தையும் கனெக்ட் பண்ணுது. இப்போ வந்துங்க அந்த நம்ம லேண்டை பார்த்துட்டு இப்போ நம்ம வேற ஒரு ரூட்டில் வெளியே வரலான்னு சொல்லிட்டு வெள்ளக்கோயிலுக்கு ஷார்ட்டஸ்ட் ரூட்டில் வந்துட்ருக்கோம். இந்த ரோட்லேயுமே வந்து நம்ம பார்த்த வரைக்கும் நிறைய கிராமங்களுக்கு ரோடுகள் பிரியுதுங்க. போகிற வழியில் கிராமங்கள்லாம் இருக்குதுங்க. வெள்ளக்கோயிலேருந்து போகும்போது வைரமடை செக் போஸ்ட் போய் ரைட் எடுத்தோம். இப்போ நம்ம வெளியே இப்போ நம்ம வெளியே போகிறது வந்துங்க வெள்ளக்கோயிலேருந்து வரும்போது கன்னிகா பேக்கரி வருமுங்க. இந்த கன்னிகா பேக்கரி கிட்டே போய் நம்ம இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். வைரமடை செக் போஸ்ட் வரைக்குமெல்லாம் நம்ம போகவே போகிறதில்ல. நீங்கள் வெள்ளக்கோயிலேருந்து வரையில் கன்னிகா பேக்கரிக்கிட்டே ரைட் எடுத்தீங்கனாலும் இந்த லேண்டுக்கு வந்துக்கலாம். கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் இன்னமும் குறையும். கன்னிகா பேக்கரியுமே ஜெயம் மெட்ரிக் ஸ்கூலுமே இருக்குமுங்க. அங்கே வந்து நீங்கள் ரைட் எடுத்தீங்கனாலும் நேராக காட்டுக்கு வந்துடலாமுங்க. இதை தவிர இன்னொரு ரோடும் இருக்குதுங்க. அது எங்கேன்னு கேட்டிங்கன்னா வெள்ளக்கோயில் டவுன்லேருந்தே அப்படியே கட் பண்ணி வந்துக்கலாங்க. என்ஹெச்சே இல்லாமல் வெள்ளக்கோயில் டவுன்லேருந்து அதில் வந்தீங்கன்னா அது இன்னும் ஷார்ட்டஸ்ட் ரூட்டுங்க. வெள்ளக்கோயிலேருந்து பத்து கிலோமீட்டருங்க. ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட்டுக்கு வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. மூணு பக்கம் கம்பி வேலிங்க. பியூர் அயன் பட்டாங்க. ஒரு ஏக்கர் ரேட்டு பதினெட்டு லட்ச ரூபாய்ங்க. மொத்தமே நாற்பத்தி மூணு லட்சம் தான். அதுவும் ஃபிக்ஸடு கிடையாது, அனுசரித்து கொடுத்துடலாங்க. அக்கம் பக்கம் கிராமங்கள் இருக்குதுங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கு ஆகுங்க. இந்த லேண்டு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்கு லோ பட்ஜெட்டில் இடம் தேவைன்னா மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றிங்க.